இரவில் பூத்து காலையில் உதிரும் தெய்வீக நறுமணம் கொண்ட பிரம்ம கமலம். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே பூக்கும் பிரம்ம கமலம் நேற்று இரவு கோவையில் பூத்தது. ஆச்சரியத்தில் ஆழ்ந்து வழிபட்ட குடும்பத்தினர். ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே பூக்கள் பூக்கின்றன. பிரம்ம கமலம் இரவில் பூத்து காலையில் உதிரும் தாவர வகையாகும். பிரம்ம கமலம் கள்ளிச்செடி வகையை சேர்ந்த தாவரமாக கருதப்படுகிறது. ஒரே செடியில் 10க்கும் மேற்பட்ட பூக்கள் பூக்கக்கூடியவை. 5 முதல் 10 சென்டிமீட்டர் உயரம் வரை வளரக்கூடியவை. இந்த பூவானது அதனை சுற்றியுள்ள பகுதி முழுவதும் தெய்வீக நறுமணம் கமல வைக்கும் தன்மை கொண்டது. பொதுவாக பிரம்ம கமலம் உயரமான இடங்களில் வளரும் தாவரமாகும். உத்தரகாண்ட் மற்றும் இமயமலை பகுதிகளில் அதிகமாக செழித்து வளர்கின்றன. இந்தியாவின் பிற பகுதிகள் நேபாளம், பூடான் போன்ற பகுதிகளிலும் காணப்படுகிறது. இவை பெரும்பாலும் ஜூலை முதல் ஆகஸ்ட் மாதங்களில் அதிகமாக மலர்கின்றன. பிரம்ம கமலம் அழகான மலராக மட்டுமில்லாமல் ஆன்மீக மற்றும் தூய்மையின் சின்னமாகவும் கருதப்படுகிறது. பிரம்மனின் நாடிக்கொடி எனவும் இது வர்ணிக்கப்படுகிறது. இது மற்றும் பூத்த மாதங்களில் புனித மலராகவும் இது புத்த மதங்களில் புனித மலராகவும் மங்களகரமானதாகவும் பார்க்கப்படுகிறது. பிரம்ம கமலம் என்பது பிரபஞ்சத்தை பிரதிபலிப்பதாக கூறப்படுகிறது. பிரம்ம கமலம் மலருவதை பார்ப்பவர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தருகிறது என நம்பப்படுகிறது. மேலும் பிரம்ம கமல மலர்கள் மலரும் போது ஒருவர் மனதில் தன் விருப்பத்தை நினைத்து பிரார்த்தனை செய்தால் அந்த விருப்பம் நிறைவேறும் எனவும் நம்பப்படுகிறது. இது மன அமைதியை கொண்டு வருவதாகவும் மனதையும் ஆன்மாவையும் தூய்மைப்படுத்தும் சக்தியை கொண்டு உள்ளதாகவும் சொல்கிறார்கள். மேலும் எதிர்மறை ஆற்றல் அல்லது தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பதாகவும் கூறப்படுகிறது. இமயமலை பகுதிகளில் வசிக்கும் சில மலை கிராம மக்கள் இந்த பிரம்ம கமலம் பூக்கும் போது அதனை கொண்டாடும் விதமாக அவர்கள் நடனமாடி பாடி ரசிப்பார்களா. திருவிழாக்களின் போது மலை கோயில்களில் பிரசாதமாகவும் இது பயன்படுத்தப்படுகிறதா. இந்நிலையில் கோவை சுந்தராபுரம் பகுதியில் உள்ள தங்கவேல் அவரது மனைவி கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு பிரம்ம கமலம் செடியை பற்றி கேள்விப்பட்டு நீண்ட நாட்களாக தேடி அதை அவருக்கு சிறுமுகை லிங்கனூர் பகுதியில் ஒரு வீட்டில் செடி இருந்ததை கண்டவர் அவர்களிடம் இருந்து ஒரு கிளையை வாங்கி வந்து தனது வீட்டில் நட்டு வைத்து கடந்த 1.5 ஆண்டுகளாக பராமரித்து வந்த நிலையில் 4 நாட்களுக்கு முன்பு முட்டுவிட்டிருந்த நிலையில் நேற்று இரவு பூத்தது பிரம்ம கமலப்பூ. இதனை கண்ட அருகில் இருந்த பெண் ஒருவர் பூ பூத்தது குறித்து தெரிவித்துள்ளார். இதனை கண்டு ஆச்சரியம் அடைந்த அவர்கள் வீட்டில் குடியிருக்கும் அக்கம் பக்கத்தினர் அனைவரையும் வரவழைத்து பூஜை செய்து வழிபட்டனர். இதனால் தங்கள் வீட்டிற்கு பிரம்மனே வந்தது போன்று பிரமிப்புடன் ஆச்சரியத்தில் ஆழ்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
சொல்லி லேசாக லைட்டாக மொக்கு விரிஞ்சிட்டே வந்ததுங்க. 9 மணி ஆனோடனே பெருசாக விரிஞ்சிருச்சு. அப்புறம் எங்கள் வீட்டில் குடியிருக்கிறவங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து காமிச்சு தேங்காய் பழம் உடச்சி வச்சு சாமி கும்பிட்டோம். எங்களுக்கு வந்து அந்த பிரம்மாவே வீட்டுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த பூ வந்ததுனால.
நன்றி.
என் பேர் தங்கவேலுங்க. காந்தி நகர், சுந்தராபுரம் காந்தி நகரில் இருக்கிறோம். இந்த கமலம்பூங்கிறது 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் பூத்து கீழ் மாடியில். ரெண்டாவது வந்து இப்போ வந்து ஒரு மேல் மாடி கட்டி அந்த பூ செடியை வந்து கொண்டு வந்து வச்சோம். 1.5 ஆண்டுக்கு அப்புறம் இப்போ பூ பூத்துருக்கு இன்று இரவு. அதுக்கு சிறப்பான பூசை போட்டோம். இன்னும் அந்த 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த எங்கள் குடும்பத்தில் சுபிசமாக இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். இப்போ இந்த பூ 1.5 ஆண்டுக்கு பின்னாடி பூத்திருக்கு. இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன் முழுமையாக. நன்றி.